சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் முக்கியமான தகவல் வெளியுள்ளது. அது என்னன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவாக்கம் செய்ய உள்ளதாக, இந்த திட்டத்தில் வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு கிடைக்குமா, எப்படி விண்ணப்பிப்பது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த 2025 முதல் 2026இல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் விரிவாக்கம் செய்யப்படும் என அதிகாரப்பூர்வமான அறிவித்தது. இதற்கான பணிகள் இப்போது வேகமெடுக்க தொடங்கியுள்ளன. இதனால் இதுவரை கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேராதவர்கள், விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் இந்த திட்டத்தில் சேர ஒரு சிறப்பான வாய்ப்பை அரசு கொடுத்திருக்கிறது. தகுதியான பெண்கள் எல்லோரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு இப்போது விண்ணப்பிக்கலாம். அருகில் உள்ள இ-சேவை மையங்களுக்கு சென்று இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். யார் தகுதியான பெண்கள் என்பதை கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் அதிகாரப்பூர்வ பக்கத்திற்கு சென்றால் தெரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் வாடகை வீட்டில் இருப்பவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்கலாமா, எப்படி விண்ணப்பிப்பது என்ற கேள்வி பலருக்கும் இருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க ரேஷன் கார்டு இருந்தாலோ போதும். சரியான முகவரியில் ரேஷன் கார்டு வாங்கி இருந்தீர்கள் என்றால் நீங்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். வசிக்கும் முகவரியில் ரேஷன் கார்டு இருப்பது அவசியம். ஏனென்றால் அதிகாரிகள் நேரடி கள ஆய்வு செய்யும் போது ரேஷன் கார்டு இருக்கும் முகவரியில் நீங்கள் வசிக்கவில்லை என்றால் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பம் நிராகரிக்க வாய்ப்புள்ளது. மற்றபடி சொந்த வீடு இல்லை என்றாலும் வாடகை வீட்டில் வசித்தாலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், ரேஷன் கார்டில் பெயர் இடம்பெற்றுள்ள பெண்களின் யாரேனும் ஒருவருக்கு மட்டுமே மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும். குடும்ப அட்டையில் ஆண்கள் புகைப்படம் இருந்தாலும் பெண்கள் குடும்ப தலைவியாக கருதப்பட்டு மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் பெறலாம். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் பெண்களுக்கு வயது 21 நிரம்பியிருக்க வேண்டும். திருமணமாகாத தனித்த பெண்கள், கைம்பெண்கள் மற்றும் திருநங்கைகள் தலைமையில் குடும்பங்கள் இருந்தால் அவர்களும் குடும்ப தலைவிகளாக கருதப்படுவர். இதனால் அவர்களும் மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் கிசான் கிரெடிட் கார்டு திட்டம், தகுதிகள், விண்ணப்பிக்கும் முறை, நன்மைகள் குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது விவசாயிகளுக்கு ஆதரவாக பல திட்டங்களை மத்திய அரசு அறிமுகப்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்கள் விவசாயிகளுக்கு நிதி சேவைகளை எளிதாக்குவதோடு கிரெடிட் வசதிகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளன. கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் விவசாய நிதியை பலப்படுத்துவதற்கான மத்திய அரசின் முக்கிய திட்டங்களில் ஒன்றாகும். 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கிசான் கிரெடிட் கார்டு வரம்பை ரூபாய் 3 லட்சத்திலிருந்து 5 லட்சமாக உயர்த்தினார். இது விவசாயிகளுக்கு விவசாய தேவைகளுக்கு கடன் மூலம் அதிக நிதி ஆதரவை வழங்குகிறது. கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் விவசாயிகளுக்கு விதைகள் மற்றும் உபகரணங்கள் வாங்குவது போன்ற விவசாய தேவைகளை பூர்த்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அரசாங்க தரவுகளின்படி டிசம்பர் 31, 2024 நிலவரப்படி கிசான் ரின் போர்ட்டல் மூலம் ரூபாய் 1,08,336.78 கோடி மதிப்பிலுள்ள கோரிக்கைகளை செயல்படுத்தப்பட்டுள்ளன. 5.9 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் குறைந்த வட்டி விகிதத்தில் குறுகிய கால விவசாய கடன்களின் நன்மைகளை பெற்று வருகின்றன. கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் பற்றிய முக்கிய விவரங்கள் மற்றும் அதற்கு விண்ணப்பிக்கும் முறை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் 1998ஆம் ஆண்டில் விவசாயிகள் எளிமையாக கடன் பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கான அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் மத்திய அரசு விவசாயிகளுக்கு 3% வட்டி மானியம் மற்றும் 2% வட்டி மானியம் மற்றும் 3% விரைவான திருப்பி செலுத்தும் ஊக்கத்தொகையை வழங்குகிறது. இதனால் கிரெடிட் ஆண்டுக்கு 4% குறைந்த வட்டி விகிதத்தில் கிடைக்கிறது. 2004ஆம் ஆண்டில் இந்த திட்டம் தொடர்புடைய மற்றும் விவசாயம் அல்லாத நடவடிக்கைகளுக்கு கிரெடிட் வழங்குவதற்கான விரிவுபடுத்தப்பட்டது. மாற்றியமைக்கப்பட்ட வட்டி மானிய திட்டத்தின் கீழ் 3 லட்சம் வரையிலான கடன்கள் 7% வட்டி விகிதத்தில் குறுகிய கால விவசாய கடன்களுக்கு வழங்கப்படுகின்றன. 2012ஆம் ஆண்டில் இந்தியன் வங்கியின் தலைவர் டி.எம். பாசிகல் தலைமையில் ஒரு பணிக்குழு மின்னணு கிசான் கிரெடிட் கார்டுகளை வழங்குவதற்கான திட்ட வழிகாட்டுதல்களை மாற்றி அமைத்தது. கிசான் கிரெடிட் கார்டுக்கு ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் முறைகளில் விண்ணப்பிக்கலாம். இரண்டு முறைகளுக்கான படிநிலைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. கிசான் கிரெடிட் கார்டு வாங்க விரும்பும் வங்கியின் எல்லா வங்கியும் கிசான் கிரெடிட் கார்டு கொடுக்கின்றன. இணையதளத்திற்கு செல்லவும். கேசிசி பெறுவதற்கான பகுதியை பார்வையிடவும். அப்ளை என்பதை கிளிக் செய்து விண்ணப்ப பக்கத்திற்கு திருப்பி விடப்படுவீர்கள். தேவையான விவரங்களை நிரப்ப வேண்டிய படிவம் உங்களுக்கு வழங்கப்படும். விண்ணப்ப குறிப்பு எண் SMS மற்றும் அல்லது மின்னஞ்சல் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். வங்கி உங்களை 3 முதல் 4 நாட்களில் தொடர்பு கொள்ளும். மேலே குறிப்பிடப்பட்ட படிநிலைகள் பொதுவானவை. சரியான நடைமுறை வங்கி இணையதளங்களுக்கு ஏற்ப மாறுபடலாம். கிசான் கிரெடிட் ஆஃப்லைன் முறை. கிசான் கிரெடிட் கார்டு வாங்க விரும்பும் வங்கியின் அருகிலுள்ள கிளைக்கு செல்லவும். விண்ணப்ப படிவத்தை நிரப்பி தேவையான ஆவணங்களை சமர்ப்பித்து வங்கி அதிகாரிகளின் வழிமுறைகளை பின்பற்றி விண்ணப்பத்தை முடிக்கவும். கிசான் கிரெடிட் கார்டுக்கான தகுதி விதிமுறைகள். நில உரிமையாளர்கள், தனி மற்றும் கூட்டு கடன் பெறுநர்கள் விண்ணப்பிக்கலாம். குத்தகைதாரர்கள், வாய்மொழி குத்தகைதாரர்கள் மற்றும் பகிர்வு உழவர்கள், விவசாயிகளின் சுய உதவி குழுக்கள் மற்றும் கூட்டு பொறுப்பு குழுக்கள், பகிர்வு உழவர்கள் மற்றும் குத்தகைதாரர்கள் உள்ளிட்டோர். விவசாயிகளின் குறுகிய கால தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு இது உதவுகிறது. இந்த திட்டம் தோட்டக்கலை மலர்கள், நறுமண தாவரங்கள், தோட்ட பயிர்கள் மற்றும் மருத்துவ தாவரங்கள் போன்ற நடுத்தர மற்றும் நீண்ட கால பயிர்களுக்கான நிதியை வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் குறுகிய கால கடன்கள் மூலம் அறுவடைக்கு பின் ஏற்படும் செலவுகளையும் விவசாயிகள் பூர்த்தி செய்யலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது ரைட் சைடில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும். அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அமைக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.